உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
besant nagar beach பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி கோயில் இருக்கு.
அஷ்டலட்சுமி கோவில்.
ஸோ நீங்க சொல்லுங்க சார், இந்த அஷ்டலட்சுமி கோவில் பத்தின சிறப்புகள் பத்தி.
அஷ்டம் என்றால் எட்டு என்று அர்த்தம். எட்டு என்றால் ஆயுளை குறிக்கக்கூடியதுன்னு அர்த்தம். எட்டு என்றால் தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது அர்த்தம். besant nagar beach அப்படின்னு அதை சொல்றதை காட்டிலையும் அஷ்டலட்சுமி கோயிலுங்கிற அளவுக்கு இப்போ சமீப காலமாக மாறிவிட்டது.
ம். ஆமா. ம்.
வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி. வீட்டுக்கு முன்னாடி பள்ளம் இருக்கக்கூடாது, வீட்டுக்கு முன்னாடி தண்ணி ஓடக்கூடாது, வீட்டுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட அவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அஷ்டலட்சுமி கோயிலுக்கு எதிர்த்தாப்புல கடல் இருக்கு.
ம்.
கடலில் இருந்து தோன்றியவனால் இவளை போய் கும்பிடும் பொழுது எப்பேற்பட்ட வாஸ்து தோஷமும் நிவர்த்தி ஆகும். எனக்கு பொருள் வரவு குறையக்கூடாது, என்ன செய்யலாம்?
ம்.
அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போய் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கு போட்டு சாமி பார்த்துட்டு வந்தால் இந்த சொன்ன பலன் ஃபுல்லாக கிடச்சிடும்.
ம். குறிப்பிட்ட அந்த அஷ்டலட்சுமி கோவில்ல என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாமே நடக்குது?
பொதுவாக வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷமாகவும், மாத பிறப்பு விசேஷமாகவும், அதுபோக சுப முகூர்த்த தினங்கள் விசேஷமாகவும், தேங்காய் எண்ணெயில் விளக்கம் போட்டால் கடன் நீங்கிடும்.
ம். ம்.
தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றினா கடன் வந்துடும் சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க.
ம்.
அல்ல அல்ல அல்ல, நம்ம அண்டை மாநிலமான பரசுராம சேத்திரம் சொல்லக்கூடிய கேரளாவில் தேங்காய் எண்ணெயில தான் பயன்படுத்துகிறாங்க.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு திருவண்ணாமலை ஆனந்த் ஆழ்வார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக வந்து இப்போ நிறைய இந்த சென்னையில் இருக்கக்கூடிய நிறைய கோவில்கள் பற்றின விளக்கங்கள் எங்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம கோவில்கள் அப்படின்னா கும்பகோணம், திருவாரூர், திருவண்ணாமலை, ஸோ நம்ம எல்லாருமே அந்த சைடு தான் போவோம். ஆனால் நீங்கள் வந்து வித்தியாசமாக சென்னையில் இருக்கிற ரொம்ப முக்கியமான கோவில்கள் பற்றின விளக்கங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த besant nagar beach பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி கோயில் இருக்குது.
அஷ்டலட்சுமி கோவில்.
ஸோ எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமிகள் வந்து ஒன்றா இந்த கோயிலில் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் சார், இந்த அஷ்டலட்சுமி கோவில் பற்றின சிறப்புகள் பற்றி.
அஷ்டலட்சுமி அப்படிங்கிறது ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்குது.
ம்.
உங்கள் மனைவி தான் அஷ்டலட்சுமி, உங்கள் அம்மா தான் அஷ்டலட்சுமி.
ம்.
அஷ்டம் என்றால் எட்டு என்று அர்த்தம். எட்டு என்றால் ஆயுளை குறிக்கக்கூடியதுன்னு அர்த்தம். எட்டு என்றால் தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது அர்த்தம்.
ம்.
அப்போது தானாதிபதினா மனைவி. மனைவி பிரார்த்தனை பண்ணான்னா கணவனுக்கு செழிப்பம் வரும்.
ம்.
இன்னும் தெளிவாக சொல்கிறேன், செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு எழுதி வச்சாங்க.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்?
ம்.
கணவன்மாரெலாம் கடைக்கு போய் உங்கள் தொழிலை ஒரு பத்தியை ஏற்றிட்டு விளக்க பொருத்திட்டு உன் வேலையை பாரு, நீ கோயில் கோயில்னு போகாத.
நேரம் கிடைக்கிறப்ப கோயிலுக்கு போனால் போதும். கடை திறப்பதற்கு முன், கடை அடைப்பதற்கு முன்னு வச்சாங்க. அப்போ அவளுக்கெல்லாம் சிறப்பாக வரணும்னா மனைவியை கோயிலுக்கு போக வச்சாங்க. அப்போ மனைவிங்கிற தானாதிபதி போனால் கணவனுக்கு வியாபாரம் செழிப்பு அடையும். அதனால தான் மனைவியை வந்து கோயிலுக்கு போக சொன்னது. இதை ஏன் இப்போ சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறேன்னா, எட்டாம் இடம் தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையணும்னா ஒவ்வொரு லட்சுமியும் தனக்கு அஷ்டலட்சுமி இருக்கும். இப்போ அஷ்டலட்சுமிக்கு மேலே எல்லா லட்சுமியும் எல்லா பெண்கள்ட்டையும் வந்துருச்சு. தைரிய லட்சுமி, தான லட்சுமி, இந்த மாதிரி எல்லா லட்சுமியும் இருக்குது. சென்னையை பொறுத்தளவு விசேஷமா அப்படின்னா மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா besant nagar beach அப்படின்னு அதை சொல்கிறத காட்டிலையும் அஷ்டலட்சுமி கோயிலுங்கிற அளவுக்கு இப்போ சமீப காலமாக மாறிவிட்டது. அப்போது வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, இப்படி வரலட்சுமி அப்படின்னு இந்த லட்சுமியினுடைய அம்சமாக அங்கே அந்த கோயில் கொண்டு இருக்கிறாங்க. பொதுவாக வந்து இந்த லட்சுமி என்ன செய்கிறா சார்? இப்போ நீங்கள் சொன்ன தானாதிபதி பாக்கியம் தொழில் அமைப்பு மட்டும் கொடுக்குறாளா? இல்லை. வீட்டுக்கு முன்னாடி பள்ளம் இருக்கக்கூடாது, வீட்டுக்கு முன்னாடி தண்ணி ஓடக்கூடாது, வீட்டுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட அவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். அஷ்டலட்சுமி கோயிலுக்கு எதிர்த்தாப்புல கடல் இருக்கு. கடலில் இருந்து தோன்றியவனால் இவளை போய் கும்பிடும் பொழுது எப்பேற்பட்ட வாஸ்து தோஷமும் நிவர்த்தி ஆகும். அஷ்டலட்சுமி கோயிலில் அவ்வளோ பெரிய விசேஷம். சார் என் வீடை ஆல்டர்னேட் பண்ணணும், நீங்கள் வாஸ்தே பார்க்காதீங்கிறது என்னுடைய வாதம் அல்ல. நமக்கு எப்போல்லாம் சிரமம் வருதோ, எப்போல்லாம் கிரகம் சரியில்லையோ, அப்போ எல்லாத்தையும் நம்ம மாற்ற வேண்டிய சூழ்நிலை. ஒரு பேனாவை கூட நம்ம வச்சுருக்கிறது தப்புன்னு தோண சொல்லும். அப்போ அந்த வீட்டில் கோளாறு இருக்குது, வாஸ்து இருக்குதுன்னு சந்தேகப்படுறவங்க முதலில் செல்ல வேண்டிய இடம் அஷ்டலட்சுமி. ஏன்னா கடலை பார்த்து இருப்ப, அதுக்கு தான் முன்ன உதாரணம் சொன்னேன். கடலில் இருந்து தோன்றியவள் கலங்காத வாழ்க்கையை கொடுப்பவள். அது எட்டு விதமான லட்சுமி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாலாம். நான்லாம் ஒரு லட்சுமி வச்சுக்கிட்டே படாத பாடுபடுறேன். ஐ மீன் நல்லா இருக்கிறேன் கடந்து. அப்போது எட்டு லட்சுமி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்னா, அஷ்டலட்சுமி அப்படின்னா வாஸ்து குறைய நீக்கப்படுவோம். இதை முதல் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து என்னன்னா, தைரிய லட்சுமி இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. யாருக்கும் இப்போ தைரியம் இல்லைன்னா சொல்ல முடியல, வெளி காமிக்க முடியல, அது கடந்து. தனலட்சுமி அப்படின்னா ஒரு புது பெண் கல்யாணம் ஆகி வரா, அவ தனலட்சுமி. அவங்க மாமனார் வீட்டில இருந்து கொடுக்கறது முடிக்க, அவ தன் நகையை கலட்டி கொடுக்குற முடிக்க தனலட்சுமி. அதுக்கப்புறம் சொல்ல முடியாத ஒரு விஷயத்துக்கு ஆயிடுறோம். ஆனால் தன் தானாதிபதியினுடைய அம்சத்தை ஒவ்வொரு கணவனுக்கும் ஒவ்வொரு ஆண் மகனுக்கும் வேணும். மனைவி கழட்டி கொடுத்தாதான் இல்லை, மனைவியை பார்த்துட்டு போனாலோ, மனைவி கையில் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போனாலோ, மனைவியை திட்டாமல் இருந்தாலோ தானாதிபதி பாக்கியம் உண்டு. நான் சொல்லலை, சாஸ்திரத்தில் இருக்குது. இதெல்லாம் செய்ய மாட்டேன் சார், நான் வேலைக்கு போகிற டென்ஷனில் பேசத்தான் செய்வேன், ஆனால் எனக்கு பொருள் வரவு குறையக்கூடாது, என்ன செய்யலாம்? அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போய் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கு போட்டு சாமி பார்த்துட்டு வந்தால் இந்த சொன்ன பலன் ஃபுல்லாக கிடச்சிடும். அப்போது பொருளாதார வரவை குறையாமல், நல்லா கேட்கணும், பொருளாதார அபிவிருத்தி பண்ணுற இருக்கிற பொருளாதாரத்தை குறையாமல் பார்க்கக்கூடிய ஒரே கோயில் சென்னையில் அஷ்டலட்சுமி கோயில். இவ்வளோ சிறப்பு இந்த ஆலயத்துக்கு உண்டு. இரண்டாவதாக நமக்கு என்ன வேண்டும்? நோயற்ற வாழ்க்கை.
நோயற்ற வாழ்க்கைக்கு எல்லா தெய்வங்களும் இருக்குது, எல்லா ஆலயங்களும் இருக்குது. அஷ்டலட்சுமியில் என்ன விசேஷம் அப்படின்னா, சந்தான லட்சுமினா புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர்,
ம். ம்.
தனலட்சுமினா பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவர், தைரிய லட்சுமினா போல்டை கொடுக்கக்கூடியவர், போல்ட்னஸ் கொடுக்கக்கூடியவர்.
ஆமா. ம். ம்.
வீரலட்சுமினா என்னங்க?
ம். ம்.
வீரலட்சுமிங்கிறவ தன் செல்கள் இழந்தாலும் தன்னுடைய தெய்வ பலத்தால் வெல்லக்கூடிய மனம்தான் கோயில்னு சொல்லி வச்சான்.
ம். ம்.
அட போய் அடிபட்டேன்னா நடக்க முடியாதுன்னு சொன்னா நடக்கிறானே ஒருத்தன்,
ம்.
இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்கிறானே, உட்காந்து இப்போ இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறானே வெளியில் டிஃபன் கடையில்.
ம்.
எது? தைரிய லட்சுமி. அந்த தைரியம் இருக்குனால் நல்ல செல்கள் உருவாகும். அப்போ மனோதைரியம் தான் முக்கியம்.
ம்ஹ்ம்.
டாக்டர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, தைரியத்தை வளர்த்துக்கன்னு சொல்கிறாரே, அந்த தைரிய லட்சுமி இங்கே இருக்கிறார்.
ம்.
அப்போ நோயை வெல்லக்கூடிய அத்தனை பேத்துக்கும் மனோபலங்கிற தைரியத்தை கொடுக்கக்கூடிய இந்தியாவிலே நிறையா கோயில் இருக்குது.
ம்.
ஆனால் முதன்மைப்படுத்தக்கூடிய கோயில் சென்னையில் இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமி.
ஓகே.
அவ எல்லோரும் நோய் இல்லாமல் இருக்கணும்.
ம்.
ஒரு கால் நோய் வந்துட்டால் அதுக்கு மனோதைரியம் வேணும்.
ம்.
அந்த மனதைரியம் குறிப்பாக எல்லா பெண்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன், நிறைய முட்டு வலியில் அவஸ்தைப்படுறீங்க, வயதானவர்கள், வயது குறைந்தவர்கள், நிறையா கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவஸ்தைப்படுறாங்க.
ம்.
பல்வேறு காரணங்கள், உணவு, நிறையா மன சலிதம், குடும்ப பிரச்சனை அதுன்னு இருக்கிறீங்க, டிப்ரெஷன் லைஃப்பில் இருக்கிறீங்க, ஆனாலும் குடும்பம் பக்கம் இருக்கீங்க, நிறைய பிரசவத்துக்கு பயப்படுறீங்க.
ம். ம். ம்.
எனக்கு பிரசவம் நல்லபடியாக நடக்கணும், ஓராயிரம் படிப்பு, ஓராயிரம் மீடியா, ஓராயிரம் யூடியூப் பார்த்தாலும் தனக்கு பிரசவங்கிறப்ப எப்பேற்பட்ட பெண்ணுக்கும் ஒரு நடுக்கம் ஏற்படும்.
ம்.
இதெல்லாம் வெல்லுவதற்கு டானிக் வேணாம், டாக்டர் வேணாம், தைரியங்கிற வேணும்.
ம்.
அந்த தைரிய லட்சுமி அங்கே இருக்கிறா. ஸோ இந்த சம்பவம் இருக்கிறவ எல்லாரும் ஒரு தடவை சிரமப்பட்டு ஒரே ஒரு தடவை பாருங்க, அந்த லட்சுமி தாய் உள்ளம் கொண்டவள், முட்டு வலியோடையா நடந்து வந்த அப்படின்னு நான் சரி பண்ணி கொடுத்துருவாளாம்.
ம். ம். ம்ஹ்ம்.
பிரசவமா அப்போ என்ன மாதிரியே உனக்கு குழந்தை பிறந்துடும் அப்படின்னு கொடுத்துருவாளாம்.
ம்.
பிரசவத்தை வலியை நான் எப்படி பிள்ளை பத்தேன்னு தானே கேட்குற அளவுக்கு மன வலிமை கொடுக்கக்கூடிய இந்தியாவிலே ஒரே கோயில் அஷ்டலட்சுமி கோயில். அது சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம்.
ஓகே. ம்ஹ்ம்.
என்னுடைய நோக்கம் வந்து என்னன்னா, வேதனையோட வாழ்க்கை வாழ்வது கொடுமை.
ம்.
வேதனையற்ற வாழ்க்கையை கொடுக்கணும்னா அஷ்டலட்சுமி கோயிலை தவிர வேறு எந்த கோயிலும் இல்லை.
Okay sir. குறிப்பிட்ட அந்த அஷ்டலட்சுமி கோவில்ல என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாமே நடக்குது? எப்போ ரொம்ப விசேஷமா இருக்கும் சார்?
பொதுவாக வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷமாகவும், மாதப்பிறப்பு விசேஷமாகவும், அதுபோக சுப முகூர்த்த தினங்கள் விசேஷமாகவும், நவராத்திரி திருவிழா ரொம்ப சிறப்பாகவும் கொண்டாடப்படுகிறது.
ம். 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 ம்.
ஆனால் நம்மளுடைய அஷ்டலட்சுமி கோயிலில் கூடுதல் விசேஷம் என்ன அப்படின்னா, லட்சுமி கடாட்சகத்தை கொடுக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அந்த லட்சுமி கடாட்சகத்தை கொடுப்பதற்கு என்ன செய்வோம்? நெய் விளக்கு ஏற்றுவோம், அல்லது புதுசாக அகல் வாங்கி ஏற்றுவோம், நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவோம்.
ம். ம்.
இது நம்ம அறிந்த விஷயம். தேங்காய் பழம் உடைப்போம், மாலைகள் போடுவோம், பிரார்த்தனை பண்ணுவோம்.
ம். ம்.
கூடுதலாக தேங்காய் எண்ணெயில் விளக்கம் போட்டால் கடன் நீங்கிடும்.
ஓஹோ!
ம்.
நல்லெண்ணெய்க்கும் ஒரு விளக்கம் கதை சொல்லி இந்த நிகழ்வுல தேங்காய் எண்ணெயை பற்றி சொல்கிறேன்.
ம். ம்.
நல் எண்ணெய் அப்படின்னு அது கிடையாது, அது பேர், அதுக்கு பேர் எள் எண்ணெய் அப்படின்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
தீபாவளி அப்ப லட்சுமியாகப்பட்டவள் எள்ளு காட்டுல ஓடினாலாம் திடு திடுன்னு.
ம், ம்.
தீபாவளி வந்துருச்சு அப்படின்னு ஓடுறாளாம். அப்போ அவ குதிக்கால் பட்டு சலசலன்னு அவ சலங்கப்பட்டு அந்த எள்ளெல்லாம் எண்ணெய் ஆச்சான். அதனால நல்ல எண்ணெய்ன்னு ஆச்சு. அது மீதிலாம் நல்லெண்ணெய் எள்ளுலாம் வேற எதுக்கு பயன்படுத்தக்கூடியது.
ம், ம்.
அதனால அதை எள்ளு எண்ணெய்ன்னு சொன்னதை நல்லெண்ணெய்ன்னு மாத்தவள் அன்னை லட்சுமி பாதம் பட்டது.
ஓகே. ம்.
ஸோ அந்த நல்லெண்ணெயே சனீஸ்வரனுக்கும் உகந்தது. பார்க்குற நோக்கமும் கேட்குற நோக்கமும் வேற வேற விஷயத்தை பொறுத்தது அது.
ம், ம்.
ஆனாலும் கூட நல்லெண்ணெய் ஏற்றுவது உகந்ததாக இருந்தால் தான் அதை காட்டிலையும் லட்சுமி கடாட்சம் கொடுக்கணும். தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றல சார், தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றினா கடன் வந்துடும் சொல்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. அல்ல அல்ல அல்ல, நம்ம அண்டை மாநிலமான பரசுராம சேத்திரம் சொல்லக்கூடிய கேரளால தேங்காய் எண்ணெயில தான் பயன்படுத்துறாங்க.
ஆஹா.
தேங்காய் எண்ணெயில தான் எல்லாமே செய்கிறாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க, உயர் ரக படிப்பு படிக்கிறாங்க. கேரளா எங்கேயோ போயிருச்சு கிடந்து.
ம்.
ஆக யாரோ ஒரு சில கைவரை சொன்னதுக்காக தேங்காய் எண்ணெயில ஏற்றுறது உகந்ததாக. எல்லா லட்சுமி கோயில்லையும் எல்லா கோயில்லையும் தேங்காய் எண்ணெய் ஏற்றலாம்.
ம்.
குறிப்பாக அஷ்டலட்சுமி கோயிலில் வழிபாடுங்கிறது நான் சொன்ன மேற் சொன்ன ஒவ்வொரு விசேஷ தினங்களையும் தயவு கூர்ந்து தேங்காய் எண்ணெயில் வேர்த்து கேத்துங்கள்.
ம். ம்.
உங்களுடைய கடன்லாம் நிவர்த்தி ஆகும், கடன்னா அடைபடும், கடன் வாங்காத தன்மையை அந்த அஷ்டலட்சுமி கொடுப்பா.
ம்.
ஸோ இதுதான் விசேஷத்திலும் விசேஷம். விசேஷ காலங்கள் தவிர்த்து சராசரி நாளையும் தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுங்க, ரொம்ப சிறப்பு பெறும் கிடந்தது.
சார், அதே மாதிரி இந்த மாதிரி கடல் பக்கத்துல இருக்கிற கோயிலா இருக்கட்டும், மலை மீது இருக்கிற கோயிலா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து ஒரு கூடுதல் சிறப்பாவே சொல்லப்படுது இல்லை சார், அதுக்கு என்ன காரணம்?
இல்லை, இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசர்கள் சம்பந்தமாக குகைவர கோயில் மலைவர கோயில்னு கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அந்த குகைவர கோயில் மலைவர கோயிலுக்கு அந்த காலத்தில் நம்ம வருத்தி போகும் பொழுது அந்த தெய்வத்தை பார்க்கும் பொழுது அளவற்ற மகிழ்ச்சி, ஆனந்தம், தெய்வ அனுக்கிரகம் இருந்தது. இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படலாம். கடல் கரைக்கு பக்கத்தில் கோயில் இருக்குது அப்படின்னா த என்டர்டைன்மெண்ட் அப்படின்னே நம்ம பார்க்கப்பட்ட இடத்துல ஒரு பக்தி சாரம் இருக்குதுன்னா அதை மனசு ஏற்றுக்கொள்ளாது. இது மதத்துக்கு அப்பாற்பட்ட செயல். ஆனால் அதையும் மீறி ஒரு பக்திங்கிற அந்த ஒரு நறுமணத்தை வீசக்கூடிய அமைப்பு கடல் சார்ந்த கோயில்களுக்கு உண்டு. பூரியை சொல்லலாம், பூரி ஜெகநாதர் கடல் பக்கத்தில் இருக்கிறாரு, ராமேஸ்வரம் சொல்லலாம், எண்ணற்ற கோயிலை சொல்லிகிட்டே போகலாம் கிடந்து அது.
ஆமா. ம். ம்.
அப்போது கடல் கரை கிட்ட இருக்க கோயில் எல்லாம் பெயர் பெறுவதற்கு காரணம் என்ன?
ம்.
மனிதன் எல்லா நேரமும் விளையாட்டாக இருக்க மாட்டான், எல்லா நேரமும் விளையாண்டு கொண்டே இருக்க மாட்டான். எல்லா நேரமும் விளையாட்டாக இருந்தால் அங்கவும் தெய்வம் காக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை தான் கடற்கரையில் இருக்கக்கூடிய கோயில் பேர் வாங்கினது காரணமே தவிர தெய்வம் உன்னிலும் இருக்கிறான், என்னிலும் இருக்கிறான், எங்கும் இருக்கிறான். லட்சுமி ஆகப்பட்டவள் பெருமாளுடைய நெஞ்சில இருந்தா அவ மலை மேலேயோ தலையிலையோ ஏழு மலையிலயோ இருக்கல, பெருமாளுடைய நெஞ்சில இருக்கல. ஆக ஒவ்வொரு கணவர்மார்களும் லட்சுமியை வணங்கினால் உள்ளத்தில் குடிகொண்டு உதட்டில் நல்ல வார்த்தை கொடுத்து உத்தேசமான வாழ்க்கையும் உன்னதமான அமைப்பும் கொடுப்பாள். ஆக லட்சுமி வாழக்கூடிய இடம் மலையோ மலை சார்ந்த இடமோ கடலோ கடல் சார்ந்தமோ இல்லை, உள்ளம் அப்படிங்கிறது இந்த இடத்துல நினைவுல கொள்ளணும்.
அதே மாதிரி இப்ப லக்ஷ்மியை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாங்கல்ய பாக்கியம் வந்து கூடும் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே சார், உண்மையா? அந்த குறிப்பிட்ட அஷ்டலட்சுமியை வழிபட்டோம் அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் நமக்கு கொடுக்கும்?
மாங்கல்ய பாக்கத்தை கொடுப்பதற்கு முந்த நிகழ்வுல ஆரம்பத்திலே சொன்னேன், எட்டாம் இடம் அப்படின்னு ஆயுள குறிக்கும். ஒரு பெண் எதற்காக மாங்கல்யம் சுமக்கிறாள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அது கடந்து ஒரு பெண்ணாகப்பட்டவள் அந்த எட்டு பிடின்னு தான் அந்த நாணல், அந்த கயிறு போடுவாங்க, அந்த செயின், அது ரொம்ப பெண்களுக்கு டிஸ்டர்பாக இருந்துச்சுன்னு சொல்லி ஏழு பிடி ஆக்குனாங்க, இப்போ ஆறு பிடி ஆக்குனாங்க, இப்போ கழுத்தை ஒட்டி வருது. அது அது அடுத்த பிரச்சனை. அது கடந்து எட்டு பிடினா கணவனுடைய ஆயுளை நிலை நிறுத்துவதற்காக அந்த எட்டாம் இடத்தை வலுப்பெறுவதற்கு யாருனால முடியும்? எல்லாரும் சாவித்திரி மாதிரி விரதம் இருக்க முடியாது. அதுக்கு போயா நீ போயா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போறேன்ட்டே போயிடுவாங்க கலந்து. ஆனால் தான் சுமக்கக்கூடிய மாங்கல்யம் காக்கும். அந்த மாங்கல்யத்தை காக்கக்கூடியவள் யார்? அந்த மாங்கல்யத்தில் வைக்கக்கூடிய திலகம் சொல்லக்கூடிய குங்குமம். அதனாலதான் இன்னைக்கு திருமணம் ஆன பெண்கள் முதலிலாக தன்னுடைய மாங்கல்யத்தில் திருமணம் எடுத்தோடனே நெத்தியில் வைக்க மாட்டாங்க, மாங்கல்யத்தில் வைக்கிறாங்க. எப்படின்னா தன் கணவருக்கு சமம், என் கணவருடைய ஆயுளை காக்கணும். அப்போ அந்த லட்சுமி ஆகப்பட்டவள் என்ன செய்யறான்னா, என்னடா இவ என்ன வந்து கும்பிட்டுட்டு இவளுக்கு கேட்காம இவ கணவன் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாளே, சரி போ அப்படின்னு கணவருக்கு ஆயுளை கொடுத்துட்றாளாம். அதனால மாங்கல்ய பாக்கியம் சிறப்பு பெறுது. எப்படி என் கணவருக்கு கேட்குறாளேன்னு சொல்லி அதனால முதலில் மாங்கல்யம் வைக்கிறாங்களாம். அதுக்கு அடுத்து என்ன துன்பம் வந்தாலும் புன்னகையை தவிர வேற நகை எனக்கு தேவையில்லை அப்படின்னு பெண்கள் சொல்கிறாளாம். இது யோசிக்கணும். ஸோ நெத்தியில் வைக்கிறாளாம். அடுத்து மூணாவதாக நான் திருமணம் ஆகிவிட்டேன், எனக்கு எப்பொழுதும் நான் மறந்தாலும் லட்சுமி கடாட்சம் கிடைக்குன்னு சொல்லி நெத்தியில போய் வைக்கிறாளாம். வடுகுன்னு சொல்லக்கூடிய பேர். ஸோ அப்போ வடுகுல வைக்கிறப்ப அந்த லட்சுமி ஆகப்பட்டவள் மாங்கல்யத்தில் வைத்து, அதாவது உள்ளபூர்வமாக என் நெஞ்சில் வைத்து, அதற்கப்புறம் என்னுடைய திருநெத்தியில் வைத்து, அதற்கப்புறம் என் வடுகுல் வைக்கும் பொழுது வேற வழியே இல்லாமல் அவள் லட்சுமி கடாட்சத்தை கொடுத்துட்றாளாம். அதனால தான் மாங்கல்ய பாக்கியம் கூடுது. கணவர் என்ன சண்டை போட்டாலும் லட்சுமி கடாட்சத்தினால அவனோட ஆயுள் பலம் கூடிக்கிட்டே இருக்குது. இப்போல்லாம் எல்லாம் திட்ட ஆரம்பித்தோடனே கொஞ்சம் குறையுது, டேஞ்சராக இருக்குது, எச்சரிக்கையாக இருந்துக்க வேண்டியதான்.
சார், நிறைய விஷயங்கள் நீங்க ரொம்ப தெளிவா சொன்னீங்க. உங்களோட தெளிவான விளக்கத்துக்கு
இந்த நிகழ்வு வாழியாக உங்கள் அத்தனை பேரையும் வணங்குவது என்னவென்றால், அஷ்டலட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைப்பது மட்டும் இல்லாமல் நம் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் லட்சுமிக்கு சமம். அப்பேற்பட்டவள் நமக்காக திலகமிட்டு நமக்காக பிரார்த்தனை பண்ணி நமக்காக பூஜை புனஸ்காரம் பண்ணும் பொழுது ஆண்களாகிய நம் அனைவரும் தம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை வணங்குவோம். அவளே அஷ்டலட்சுமின்னு உங்ககிட்ட வாதமாக இல்லாமல் வேண்டுதலாக கோரிக்கை வச்சு வணக்கம்.